Kannedhirey Thondrinal.
ஆமா, நான் இத டேஸ்ட் பண்றதெல்லாம் இருக்கட்டும்.
ஆ,
நான் உனக்கு என்ன ஆர்டர் கொடுத்தேன், நீ என்ன எடுத்துட்டு வந்திருக்க?
பன்னீர் எக்ஸ்ட்ரா சீஸ் பீஸா கேட்டீங்க, அதான் மேடம் எடுத்து வந்திருக்கேன்.
யாரு? நான் உன்கிட்ட பன்னீர் எக்ஸ்ட்ரா சீஸ் பீஸா கேட்டனா?
ஆ ஆமாம் மேடம்.
பொய் சொல்லாத. நீ உன் இஷ்டத்துக்கு ஏதாவது ஒண்ணு பண்ணி எடுத்துட்டு வந்தா இதை நான் ஆர்டர் கொடுத்தேன்னு சொல்லுவ. இதை நான் சாப்பிடணுமா?
இல்லை மேடம், இதான் நீங்கள் ஆர்டர் கொடுத்தீங்க.
இல்ல, நான் உன்கிட்ட மஷ்ரூம் பவு தான் கேட்டேன். நீ தப்பா ஆர்டர் எடுத்துட்டு போயிட்டு சீஸ் பீஸா தான் ஆர்டர் கொடுத்தேன்னு சொல்லிட்டு இருக்க. ஹே, நீங்க சொல்லுங்கடி, எனக்கு என்ன வேணும் நான் கேட்டேன்?
மஷ்ரூம் பால் தான் வேணும்னு சொன்னா அனிதா. ஆமா, அவ மஷ்ரூம் பால் தான் வேணும்னு சொன்னா.
ம், ஆ, அதானே சொன்னேன். ஆனா இந்த ஆளு இல்லன்னு சாதிச்சிட்டு இருக்கான்.
மேடம், எங்கள் ரெஸ்டாரண்ட்ல கஸ்டமரை ஏமாற்ற மாட்டோம்.
ஹே, you bloody nonsense, நான் ஏமாத்துறேன்னு சொல்றியா?
மேடம், என்ன இதெல்லாம்? இங்க இத்தனை பேர் இருக்காங்க, உங்க இஷ்டத்துக்கு தட்டு தூக்கி கீழே போறீங்க.
ஹே, என்ன வாய்ஸ் ரேஸ் ஆகுது? நான் யாருன்னு தெரியுமா? உன்னை தொலைச்சு கட்டிடுவேன் பாத்துக்கோ.
நீங்க யாரா இருந்தாலும் எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் பரவாயில்ல, இப்படி புட்டை தூக்கி போட்டது தப்பு.
ஹேய், நீ ரொம்ப அதிகமா பேசுற. நீ பில் போடுறப்ப அதுக்கும் சேர்த்து போட்டு நான் பே பண்றேன். இப்ப நான் கேட்ட மஷ்ரூம் பவுல் எனக்கு வேணும், போய் எடுத்துட்டு வா போ. ஹே பேரர், இங்க வா, வந்து க்ளீன் பண்ணிட.
மேடம். Okay madam.
ஒரு சாதாரண சமையல்காரன் என்ன துள்ளு துள்ளிட்டு போறான் பாரு. இரு இரு, உன் இடுப்பு எலும்பெல்லாம் உடைக்கிறேன்.
நம்ம பொண்ணு வந்திருக்கா, நம்ம சமைச்சு கொடுத்ததை சாப்பிட்டுட்டு ஆஹா ஓஹோன்னு பாராட்டுவான்ற எதிர்பார்ப்போட வந்து நின்னா இவ இப்படி நடந்துக்கிறாளே. அனிதா, உனக்கு என்னமாச்சு? ஏன் இப்படி நடந்துக்கிற? இது உன் ரெஸ்டாரண்ட்டுமா, உன் சொத்து, உன் இடத்துல நீ இப்படி நடந்துக்கலாமா? இவ்வளவு கோவக்காரியா இருக்கியம்மா.
இவ்ளோ அலப்பறைய கொடுத்துட்டு இருக்கோம், அந்த ரெஸ்டாரண்ட் ஓனரை ஆளையே காணுமே. இந்த சமையல்காரன் சிக்கினதுக்கு பதிலா அந்த ஆளு சிக்கியிருந்தா நல்லா இருந்திருக்கும்.
அனி, இதோட நிறுத்த போறோமா இல்ல இன்னும் இருக்கா?
அடுத்து ஆரம்பிக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லையேடி.
அனி, வேணா ஒண்ணு பண்ணலாமா?
என்னடி?
இன்னைக்கு என் அக்கா பொண்ணுக்கு பர்த்டே, அதுக்காக கேக் வாங்கிட்டு வந்திருக்கேன். அந்த பர்த்டே பார்ட்டி எங்க கொண்டாடலாமா?
ஹே, ஐயோ செம்ம மேட்ருடி.
ம்,
இத வச்சு செம்மையா தெறிக்க விடலாம். ம், சீக்கிரம் சீக்கிரம் கேக் எடுத்து வை.
ம்
என்ன கேக்கை எடுத்து டேபிள் மேல வைக்கிறாங்க?
Okay, celebration start. Match box எங்கடி? ஏய் பேரர், மேட்ச் பாக்ஸ் கொண்டு வா.
மேடம், இந்தாங்க madam.
ஏய், Happy birthday to Deepika. Happy birthday to Deepika. Happy birthday to Deepika. Happy birthday to Deepika. Yay! Happy birthday to Deepika. Oh! Yay! Happy birthday to.
நிறுத்துங்க.
எவன் அவன்?
என்னம்மா இப்படி பண்றீங்க? ஏமா நாங்கெல்லாம் நிம்மதியா சாப்பிடணுமா வேணாமா? சாப்பிடுற சாப்பாட்டுல இப்படி ஜிகினா பேப்பரை போட்டா எப்படி சாப்பிட்றதா?
அப்படியா பெருசு? எங்க? ஏன் பெருசு, ஜிகினா பேப்பர் விழுந்ததெல்லாம் இருக்கட்டும், பல்செட்டு மாட்டிக்கிற வயசுல உனக்கு பரோட்டா கேக்குதோ?
ம்.
என்ன ரொம்ப சத்தம் போடுற? ஓவரா கத்துனா உன் பல்செட்டை கழட்டி வெளியே போட்டுருவேன். அப்புறம் தோசை கூட சாப்பிட முடியாது, பிஸ்கெட்டையே ஊற வச்சுதான் சாப்பிடணும். ஜிகினா பேப்பர்லாம் விழுந்ததுன்னா அதை ஒதுக்கி வச்சுட்டு சைலண்டா சாப்பிடணும். அதை விட்டுட்டு சத்தம் கொடுக்க கூடாது, புரிஞ்சுதா? ப போய் தூக்கி போட்டு சாப்பிடு.
ஏமா என்னம்மா இதெல்லாம்? ஏன் இப்படி பைத்தியக்காரத்தனமான வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
வாயா வா, உன்னதான் நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். எது பைத்தியக்காரத்தனம்?
இப்படிலாம் அலங்கோலம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களே, அதைத்தாம்மா சொன்னேன்.
என் ஃப்ரெண்டோட அக்கா பொண்ணுக்கு இன்னைக்கு பர்த்டே. அவ சார்பா இன்னைக்கு நாங்க கேக் வெட்டி செலிப்ரேட் பண்றோம். இதெல்லாம் உனக்கு அலங்கோலம் மாதிரி தெரியுதா?
இதுக்கு பேரு விழா கோலம். இவ்ளோ பெரிய ஆளா இருக்க உனக்கு இது கூட தெரியாதா? நீ எல்லாம் என்னதான் ரெஸ்டாரண்ட் ஓனரோ?
நீ இந்த அளவுக்கு ஒரு மூர்க்கமான பொண்ணா இருப்பன்னு நான் நினைச்சு கூட பார்க்கலாமா? என் மனசையே நொறுக்கிட்டியம்மா.
ஹேய், என்ன பாக்குற?
இல்ல, நீங்க பர்த்டே செலிப்ரேட் பண்ணணும்னா உள்ள பார்ட்டி ஹால் இருக்கு, அங்க புக் பண்ணி செலிப்ரேட் பண்ணீங்கன்னா உங்களை யாரும் எதுவும் கேட்க மாட்டாங்க. இப்படி கஸ்டமர்ஸ் உட்காந்து சாப்பிட்ற இடத்துல இந்த மாதிரி பண்றதை நாங்க பார்த்துட்டு இருக்க முடியாது. இந்த மாதிரி பண்றதுக்கு நாங்க அலோவ் பண்றது இல்ல.
இதெல்லாம் முன்னாடியே சொல்லிருக்கணும். இப்ப வந்து சொல்றது யார் தப்பு? உன் தப்பு அது. அதுக்கு நாங்க என்ன செய்ய முடியும்? கடுப்பாகுதான் உனக்கு. அப்படி ஆகணும்ன்றதுக்காக தான் நான் இப்படி பண்றேன்.
சரிம்மா, இந்த மாதிரி பண்ணக்கூடாதுன்னு முன்கூட்டியே உங்ககிட்ட சொல்லாதது எங்க தப்பாவே இருக்கட்டும். ஆனா அந்த பெரியவரை அவமரியாதை பண்ணதை என்னால ஏத்துக்க முடியாது. முதல்ல அவர்கிட்ட மன்னிப்பு கேளுமா.
நான் இந்த கிழவன் கிட்ட மன்னிப்பு கேட்கணுமா?
இங்க பாருமா, திரும்ப உன்னை தப்பா தான் பேசுற. உன்னை திருத்திக்க. முதல்ல அவர்கிட்ட மன்னிப்பு கேளு.
யாருடா மன்னிப்பு கேட்க சொல்ற? நான் போய் இந்த கிழவன் கிட்ட மன்னிப்பு கேட்கணுமா? நான் யார் தெரியுமா? உன் ரெஸ்டாரண்ட் என்ன வேலைன்னு சொல்லு, நான் இப்பவே விலைக்கு வாங்கி காட்டுறேன். ஆள் தெரியாம கண்டவன் கிட்ட எல்லாம் மன்னிப்பு கேட்க சொல்லிட்டு இருக்க, கொன்னுடுவேன்.
நில்லுங்க. இந்த இடத்தை விட்டு உறிஞ்சு கூட நகர முடியாது. யார கை நீட்டி அடிக்கிற? இதே ஒரு ஆம்பளை பையன் பண்ணி தானே வச்சுக்க, இவ்வளவு நேரம் நாங்க வேடிக்கை பார்த்துட்டு இருக்க மாட்டோம், வேற மாதிரி பண்ணிருப்போம். நீங்க பொம்பளை புள்ளன்றதால கோவத்தை அடக்கிட்டு நாங்க பேசாம வந்துட்டு இருக்கோம். இப்பவே போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணி உங்களை என்ன பண்றேன்னு மட்டும் பாரு.
சதீஷ்
சார்.
வேணாம்.
இவங்க என்ன செஞ்சிருக்காங்க வேணான்னு சொல்றீங்க? உங்களை கை நீட்டி அடிச்சிருக்காங்க சார் இவங்க. எல்லாம் ஜெயில தள்ளணும் சார்.
அதெல்லாம் எதுவும் வேண்டாம், வழி விடுங்க, அவங்க போட்டோம்.
சார்
உன்னை வழிவிட சொன்னேன்.
ம்.
இப்போ நீ வழி விடாம இருந்திருந்தீனா உன் முதலாளி கன்னத்துல விழுந்தாரோ உனக்கும் விழுந்திருக்கும். என்கிட்ட அற வாங்காம தப்பிச்சிட்டோமேன்னு சந்தோஷப்பட்டுக்கோ. நான்சென்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸுங்க கூட சாப்பிட்டு சந்தோஷமாக வருவாங்கன்னு பார்த்தா ஏதோ போர்க்களத்துக்கு போயிட்டு பத்து பேரை வெட்டி வீழ்த்திட்டு வர மாதிரி ஒரே ஆக்ரோஷமாக வராங்க. ம் எப்போ பார்த்தாலும் டென்ஷனாகவே இருந்தால் எப்பட்றா கரெக்ட் பண்ணுறது?
நீ அந்த ஆள் மேல எவ்வளவு கொலவெறியில இருக்கன்னு தெரியாம அந்த கிழவங்கிட்ட உன்ன மன்னிப்பு கேட்க சொல்றான். அவனுக்கு எவ்வளவு கொழுப்பு இருக்கணும். அந்த ஆளோட ஒரு கன்னத்துல அடிச்சது பத்தாதா, நீ இன்னொரு கன்னத்துலயும் சேர்த்து கொடுத்துருக்கணும்.
இதே மாதிரிதான் அந்த ஆளு இன்னும் என்கிட்ட நிறைய வாங்க வேண்டியது இருக்கு. நான் யாருன்னு இப்ப அந்த ஆளுக்கு ஜஸ்ட் ட்ரையல் தான் காட்டிட்டு வந்திருக்கேன். அடுத்து மெயின் பிக்சர் காட்டுறப்போ என்ன நடக்குதுன்னு பாரு.
உள்ளே இவ்வளோ பிரச்சனை நடந்திருக்கா? அதில் நம்மளோட பங்களிப்பை காட்ட முடியாமல் போச்சே. எங்கே காட்டுறது? இப்போ தான் நம்மளை வெளியே நிற்க வச்சுட்டு போயிட்டாலே.
நீ எதுக்காக அந்த ஆள் அடிச்சேன்னு உண்மை தெரிஞ்சாதானே இன்னும் கிக்கா இருக்கும்.
இப்ப அவனுக்கு தெரியக்கூடாது இவ ஏன் நம்மள தேடி வந்து இப்படி அடிச்சிட்டு இருக்கான்னு. கொஞ்ச நாளைக்கு கன்ஃபியூஷன்லயே வச்சிருக்கணும். அதுக்கப்புறமா உண்மையை சொல்லி அடிச்சுக்கிட்டே இருக்கணும்.
அப்ப எப்பதான் நிறுத்துவ?
நான் பண்ணது தப்புதான், அதுக்காக என்ன மன்னிச்சிருன்னு என் கால்ல விழுந்து அழற வரைக்கும்.
அப்படின்னா உன்கிட்ட அற வாங்கியே அந்த ஆளோட கண்ணும் வீங்க போறது உறுதி.
ஜால்ரா போட்டு உசுப்பு ஏற்றுறதுக்குன்னே சரியான ஃப்ரெண்ட்ஸுங்களை தான் கூட வச்சுருக்கா. சூப்பர். சரி, அவங்க கட்ட அவங்க உருட்டு, இதில் நம்ம வேடிக்கை மட்டும் பார்ப்போம்.
சாப்பிட்றதுக்கு தான் ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்தோம். இங்க வேற மாதிரி மாறி போயிடுச்சு. இப்ப எனக்கு சரியான பசியா இருக்கு. வாங்க வேற ரெஸ்டாரண்ட் போவோம்.
ஆமா அனிதா, எனக்கு கூட ரொம்ப பசிக்குது.
இப்போ எனக்கு இருக்கிற மூடுக்கு இன்னொரு ரெஸ்டாரண்ட்டுக்கெல்லாம் வர ஐடியாவே இல்ல. நீங்க எல்லாரும் எங்க வீட்டுக்கு வாங்க, நாம அங்க போய் சாப்பிடலாம்.
ஐயோ அனி, வீட்டு சாப்பாடு வெறுத்து போய் தானே ரெஸ்டாரண்ட்டுக்கு சாப்பிடலான்னு வந்தோம். நீ என்னடானா மறுபடியும் வீட்டுக்கே போய் சாப்பிடலான்னு கூப்பிடுற. உன்னோட போர்ப்பா.
வீட்டு சாப்பாடு பிடிக்கலன்னா விடுங்க, நம்மளுக்கு பிடிச்சதா ஆன்லைன்ல ஆர்டர் கொடுத்துட்டு போவோம். நாம வீட்டுக்கு போறதுக்குள்ள ஃபுட்டு வந்துரும், அங்க போய் சாப்பிடுவோம். ம் சரி, யாராருக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க.
எனக்கு ஒரு மட்டன் பிரியாணி.
எனக்கு ரெண்டு நான், ஒரு சிக்கன் கிரேவி.
ம்
எனக்கு ஒரு கார்லிக் சிக்கன், ரெண்டு பரோட்டா.
ம்
எனக்கு ஒரு நாட்டுக்கோழி பிரியாணி.
சரி, எனக்கு ஒரு சிக்கன் பிரியாணி.
மேடம், எனக்கு கூட ஒரு சிக்கன் பிரியாணி மேடம். எனக்கும் பிரியாணினா ரொம்ப பிடிக்கும் மேடம், அதான்.
நீ எங்களுக்கு தகுதியான ஆளா? உனக்கும் சேர்த்து நான் பிரியாணி ஆர்டர் பண்ணுமா? நீ அப்பப்ப தேவையில்லாம உன் மூக்க நுழைச்சிட்டு இருக்க. உனக்கு பிரியாணி வேணும்னா ரோட்டோர கடையில போய் வாங்கி சாப்பிடு. ஆளும் மூஞ்சியும் பாரு. நீ ஆஃப்டர் ஆல் ஒரு டிரைவருங்கிறத அடிக்கடி மறந்துடுற. நீ யாருங்கிற கான்சியஸோட இருந்தனா உன் உடம்புக்கு நல்லது.
சரிங்க மேடம்.
ஹே, நீ எல்லாம் ஒன்னும் கார் எடுக்க வேண்டாம். என் ஃப்ரெண்டு கிருத்திகா கிட்ட லைசன்ஸ் இருக்கு, அவளே கார் டிரைவ் பண்ணுவா. நாங்க போய்க்கிறோம், சாவிய கொடு.
ஆ
கிருத்திகா, நீ போய் கார் எடு.
மேடம், நான் எப்படி மேடம் வர்றது?
கால் இருக்குல்ல, நடந்து போ. மூவ் பண்ண.
ம், நடந்து வர சொல்கிறியா? வரேன். உன்னை அடையிறதுக்காக எந்த கஷ்டத்தையும் தாங்க தயாராக தான் இருக்கேன். வரேன் அனிதா, வரேன்.
மேடம், பார்சல் வந்திருக்கு மேடம்.
யார் நீங்க? என்ன வேணும்?
மேடம், ஃபுட் ஆர்டர் பண்ணியிருந்தீங்க, அதான் டெலிவரி கொடுக்க வந்திருக்கேன்.
ஃபுட்டா?
ஏங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
வாசனை சும்மா கம்ம கம்மன்னு தூக்குது.
ஆமாங்க, புது பெர்ஃப்யூம் வாங்கினேன், நல்லா இருக்குல்ல வாசனை?
சீ, இது கிடையாது, இது நாத்தம். நான் சொல்றது வாசனை, நான்வெஜ் வாசனை, ஆள தூக்குது. நாம சாப்பிட போனப்ப சாம்பாரு கூட்டு பொரியல் தானே சொன்னா. இப்ப பாரு, நமக்கு தெரியாம ஏதோ நான்வெஜ் சமைக்கிறான்னு நினைக்கிறேன். கையும் களவுமா பிடிக்கிறேன், வா.
இருங்க, எனக்கு ஒன்னும் அப்படி ஒன்னும் வாசனை வரலையே.
மூக்கு செத்து போச்சுமா.
என்னங்க
எனக்கு வாசனை வருதுன்னு சொல்ல வந்தேன்.
உண்மையாவா சொல்றீங்க?
இங்க பாரு, சாப்பாடு விஷயத்துல என்ன சந்தேகப்படாத. நான் சொன்னா கரெக்டா இருக்கும்.
ம்
இன்னும் உனக்கு சந்தேகம்னா ஒரு பெட்டு வச்சுக்கலாமா?
ம் என்ன பெட்டு?
உனக்கு கிடைக்கிற பங்குல ஒரு லெக் பீஸ் எனக்கு தந்துடணும்.
ம் அல்பமா இல்ல, இல்லாத லெக் பீஸ்க்கு பெட்டு வேற. நீங்க தோக்கதான் போறீங்க.
என் பின்னாடி வா, யாரு தோக்க போறாங்கன்னு பாப்போம்.
இதுல என்ன ஐட்டம் இருக்கு?
மேடம், இதில் சிக்கன், மட்டன், பிரியாணி, எறா இந்த டிஷ்லாம் ஆர்டர் பண்ணியிருக்காங்க மேடம்.
அண்ணே, நீங்க தப்பான அட்ரஸ்க்கு வந்துட்டீங்க. இங்க யாரும் இந்த ஐட்டம் ஆர்டர் பண்ண மாட்டாங்க.
மேடம், வெளியில் செக்யூரிட்டி இருக்கார்ல, அவர் இந்த அட்ரஸ் தான் சொன்னார், அதான் எடுத்து வந்திருக்கேன் மேடம்.
ஆர்டர் பண்ணவங்க நேம் சொல்லுங்க.
அனிதா மேடம்.
ஆ, அனிதாம்மா காலையிலேயே வெளியில போயிட்டாங்களே.
அவங்க எங்கே வேணாலும் போட்டு மேடம், அவங்க ஆர்டர் பண்ணியிருக்காங்க. இந்த பார்சலெல்லாம் இந்த அட்ரஸில் கொடுக்க சொன்னாங்க.
பாத்தியா பாத்தியா, நான் சொன்னது உண்மைன்னு ப்ரூவ் ஆயிடுச்சு. அனிதா நமக்காக ஆர்டர் பண்ணிருக்கா.
ஏங்க எப்படிங்க ரூம்ல இருந்தே இதை கண்டுபிடிச்சீங்க?
இதுக்கே ஆச்சரியப்பட்ட எப்படி? இன்னொரு லெக் பீஸ் பிட்கட்டு பார்சல்குள்ள என்னென்ன இருக்குன்னு கரெக்டா சொல்றேன்.
ம் சரி சொல்லுங்க பாக்கலாம்.
பிரியாணி, மட்டன், சிக்கன், ஏரா.
ம் ம்
பணம்லாம் கூட பே பண்ணிட்டாங்க மேடம். இந்தாங்க
ஐயோ அண்ணே, கீழே இறக்குங்க ப்ளீஸ்.
ஒரு நிமிஷம்,
அண்ணே,
சார். இவங்க ஒரு நிமிஷம் என்னையும் கன்ஃபியூஸ் பண்ணிட்டாங்க சார். இதை நாங்கள் யாரும் ஆர்டர் பண்ணலை, அட்ரஸ் மாதிரி வந்துட்டேன்னு சொல்கிறாங்க சார்.
ஏன் சக்தி அவரை கன்ஃபியூஸ் பண்ணி விடுற?
நல்ல வேளை சார் நீங்கள் வந்துட்டீங்க, இல்லைன்னா இவங்க என்னை இப்படியே திருப்பி அனுப்பியிருப்பாங்க
ஏண்டி ஏன் இப்படி பண்ண? அனிதா ஆர்டர் பண்ணிருக்கா, இந்த அட்ரஸ் இல்லைன்னு சொல்லி திருப்பி அனுப்ப பாத்திருக்க?
இல்ல
இது மட்டும் அனிதாவுக்கு தெரிஞ்சது உன்னை தொலைச்சிருவா தொலைச்சு. இவ வேலைக்காரி, இவளுக்கு ஒண்ணும் தெரியாது, நீங்க கொடுங்க.
சார்.
ஐயா
முதல்ல இதை பிடிங்க.
ஏய் என்ன ஐயோ ஐயோ, ஏங்க நீங்க ஏன் இதெல்லாம் வாங்குனீங்க?
ஐயா ஐயோ
இது வாங்கிட்டு வந்து நமக்கு சர்வீஸ் பண்ணதா வேலைக்காரிய வச்சிருக்கோம். அவ வாங்கிட்டு வருவா, கொடுங்க அவகிட்ட.
கரெக்ட் இந்து, ஒரு ஆர்வத்துல வாங்கிட்டேன். இந்தம்மா புடிமா.
ஐயோ, ஒரு நிமிஷம்.
அம்மா, நம்ம வீட்ல அம்மன் பூஜைக்காக விரதம் ஆரம்பிச்சு மஞ்ச காப்பு கட்டியிருக்கோம். அதனால வீட்ல யாருமே அசைவம் சாப்பிடக்கூடாதும்மா.
அசைவம் சாப்பிடக்கூடாதா?
சாப்பிடுறது மட்டும் இல்லைங்க ஐயா, அதெல்லாம் வீட்டுக்குள்ளேயே கொண்டு வரக்கூடாது.
நீ யாரு இந்த சட்டம்லாம் போடுறதுக்கு? ஆ? செருப்ப வாசல்ல கழட்டி விடுற மாதிரி உன்னையும் அளவோட நிறுத்தியிருந்தா நீ இப்படி எல்லாம் பேசுவியா? இங்க பார், உன் விளையாட்டெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத. ஒழுங்கு மரியாதையா இதெல்லாம் எடுத்துட்டு போய் உள்ளவை.
அம்மா, நீங்க என்ன எவ்வளவுதான் திட்டினாலும் இதெல்லாம் என்னால வீட்டுக்குள்ள எடுத்துட்டு போக முடியாதும்மா. உங்களை ஆத்திரப்படுத்தவோ கோவப்படுத்தவோ நான் இத சொல்லல. இது சாமி விஷயமா. அவசரப்படாம யோசிச்சிங்கன்னா நான் சொல்றது நியாயம்னு உங்களுக்கே புரியும்.
இங்க பாரு இந்து, இப்படி கையில வந்ததுக்கு அப்புறம் எப்படி சாப்பிடாம இருக்க முடியும்? நீ திட்டுறதா இருந்தா அப்புறமா திட்டிக்கலாமா? வா சாப்பிடலாம்.
ஐயா, விரதம் உங்களுக்கும் தான். நீங்களும் தான் கையில மஞ்ச காப்பு கட்டியிருக்கீங்க. இந்த பூஜை முடியற வரைக்கும் இதெல்லாம் தொடக்கூடாது, சாப்பிடக்கூடாது.
என்னால முடியாது அம்மா. எங்க வீட்டுல சென்டிமெண்ட் எல்லாம் பாக்குறது இல்லம்மா. இவ்வளவு வருஷமா பூஜைக்கு முன்னால் வரைக்கும் நாங்க அசைவம் சாப்பிட்டுக்கிட்டு தாம்மா இருக்கோம். இல்லம்மா, கையில காப்பு கட்டுற பழக்கம்லாம் இல்ல, வாட்சி கட்டுற பழக்கம் தாம்மா இருக்கு.
ஐயா, நீங்களே சொல்லிட்டீங்க இதுக்கு முன்னாடி காப்பு கட்டினது இல்லைன்னு சொல்லி. இவ்ளோ நாள் காப்பு கட்டாம இதெல்லாம் நீங்க செஞ்சிருக்கலாம். ஆனா இப்போ காப்பு கட்டியாச்சு. தெரியாம பண்றது தப்பு இல்ல, தெரிஞ்சு பண்ணாதான் தப்பு.
ஆசைப்பட்டுட்டேனே, இப்ப நான் என்ன செய்வேன்?
ஏங்க, என்னங்க நீங்க இவகிட்ட போய் கெஞ்சிட்டு இருக்கீங்க? நாம சொன்னாலாம் இவளுக்கு உரைக்காது. அனிதா வருவால, அவ கேக்கட்டும், அப்பதான் இவளுக்கு புத்தி வரும்.
அம்மா, ஐயோ ஐயா ஐயா, நான் சொல்றத கேளுங்க.
வாங்க நம்ம போலாம். ஏய்,
அனிதா வந்துட்டா, அனிதா வந்துட்டா. வாமா வாமா வாமா.
என்னாச்சு அத்த?
இங்க பாரு அனிதா, நீ ஆர்டர் பண்ண ஃபுட் ஐட்டம்லாம் வந்திருக்கு. எதுவும் வீட்டுக்குள்ள வரக்கூடாதுன்னு இவ சொல்றா.
ஹேய், நான் ஆர்டர் பண்ண ஃபுட் வந்திருக்கு, அது வீட்டுக்குள்ள வரக்கூடாதுன்னு சொல்றதுக்கு நீ யாரு?
அது அனிதாமா, தப்பா நினைக்காதீங்க. நம்ம வீட்ல பூஜைக்காக காப்பு கட்டி விரதம் இருக்கும். பூஜை முடியற வரைக்கும் அசைவம் சாப்பிடக்கூடாதும்மா. எல்லாரும் காப்பு கட்டுறப்போ ருத்ராமா வச்சு எல்லாருக்கும் சொன்னல்ல.
அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. நீ சொல்றத கேட்கணும்ன்ற அவசியம் எனக்கு இல்ல.
சரியா சொன்ன அனிதா.
அம்மா, இது சாமி குத்தம் ஆயிடுமா? நீங்க நல்லா இருக்கணுங்கிறதுக்காக பண்ற பூஜை இது. அது பலன் இல்லாம போயிடக்கூடாது. வரம் வாங்குறதுக்காக பண்ற பூஜை சாபமாயிடக்கூடாது.
ஹே, உன் விளக்கமெல்லாம் எனக்கு தேவையில்லை. வாயை மூடிட்டு போடி.
அம்மா, தயவு பண்ணி இந்த விஷயத்துல நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்கம்மா.
நீ இங்க இருந்து போக போறியா இப்ப இல்லையா?
அனிதா உன்னை அடிக்கிறதுக்குள்ள இங்க இருந்து போயிடுமா, அதான் உனக்கு நல்லது.
போடி இங்க இருந்து. அவ பேச்செல்லாம் நம்ம கேட்க வேண்டாம். வாங்க நாம போய் சாப்பிடுவோம்.
ம், சீக்கிரம் வாமா.
அனிதா,
ம்.
என்ன தப்பா எடுத்துக்காத. பூஜை நடக்கிற வீட்ல நான்வெஜ் சாப்பிடக்கூடாது. அந்த வேலைக்கார பொண்ணு சொல்றது கரெக்ட் தான் அனிதா. எனக்கு தெரிஞ்சு இந்த டைம்ல நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க.